அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. நம்ம இப்போ இந்த மழை பொழிவை பற்றின இந்த ஃபெஞ்சல் புயலை பற்றி ஒரு கிளியர் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நம்ம ஆல்மோஸ்ட் சென்னையிலிருந்து ஒரு 120 கிலோமீட்டர் பக்கத்தில் நெருங்கி இருக்கிறது. இந்த எல்னு போட்டு 995 இருக்குது பார்த்தியா, அதுதாங்க அந்த புயலோட மைய கரு. இன்னும் கொஞ்சம் நம்ம டெப்த்தாக பார்த்தோன்னா தற்பொழுது மழைப்பதிவு ஒரு மணி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சென்னையை நெருங்கி சென்னை, காஞ்சிபுரம், மதுராந்தகம், வெள்ளூர், சித்தூர், மேலே திருப்பதி, குண்டூர், நெல்லூர் அது வரைக்குமே ரொம்ப கனமழை வந்து அந்த இடத்துல இப்போ பொழிஞ்சிட்ருக்கோம். இங்கே திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், ஆத்தூர், கிருஷ்ணகிரி, பெரம்பலூர், மயிலாடுதுறை, நெய்வேலி வரைக்குமே லைட்டாக தூறல் எதிர்பார்க்கலாம். ஒரு சில சமயத்தில் லைட்டாக ஏதோ தூறல் போடலாமா வேண்டாமா அப்படின்னு அப்படியே மனசு வந்திருக்கும். மற்ற பகுதியெல்லாம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் கீழே இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் திருநெல்வேலியில் தொடங்கி திண்டுக்கல், மதுரையெல்லாம் வந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்கம் இருக்காது. ஏற்கனவே போன வந்து ஒரு மழைப்பொழிவு கொடுத்துட்டு போயிடுச்சு. ஸோ இந்த காற்றழுத்த தாழ்நிலை புயலாக முன்றே வலுப்பெற்று இன்னும் கொஞ்சம் சென்னையை நோக்கி, அதாவது இரவு 8 மணிக்கு பார்த்தோன்னா சென்னையிலேருந்து ஒரு 80 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கும். பட் ஆனால் அப்போ மதுராந்தகம் பக்கத்தில் தான் இருக்கும். மதுராந்தகம், காஞ்சிபுரம், சென்னை, புதுச்சேரி இங்கே மழையை பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் இங்கே தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஆத்தூர், நாமக்கல், பெரம்பலூர், திருச்சி, மேலே பார்த்தோன்னா திருமணி, ஹிண்டூர் அந்த சைடு கர்நாடகா வரைக்குமே அந்த மழையோட தாக்கம் இருக்கும் கொஞ்சம் லைட்டாக. நைட் 12 மணி பார்த்தோன்னா அப்பயும் கரையை கடக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை இருக்குது. ஸோ அதே மழைப்பொழிவு கனமழை தொடர்ந்துகிட்டே இருக்குது காலைல 11 மணியிலிருந்து. அப்போ அதிகாலை ஒரு 3 மணிக்கு தான் சென்னைக்கும் பாண்டிச்சேரிக்கும் நடுவில் சென்டரில் கிட்டத்தட்ட செய்யாறு பக்கத்தில் இந்த புயல் வந்து கல்பாக்கம் பக்கத்தில் அந்த சென்ட்ரு மைய கரு எல்லுன்றது பற்றியே இருக்குது. இப்போ தான் அதான் அதிகாலை சமயத்தில் இந்த சைடு உள் மாவட்டங்களில் ரொம்ப ரேர். இந்த பக்கம் குறிப்பாக கரையை கடக்கிறது ஒரு I think ஒரு 2-3 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், சின்னசேலம், இந்த பக்கம் ஊத்தங்கரை, ஜோலார்பேட்டை, ஆம்பூர், இந்த சைடெலாம் வந்து கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, காரிமங்கலம், தருமபுரி, சேலம், மேட்டூர், ஆத்தூர் இந்த சைடெலாம் வந்து பெரிய ஒரு மழை நைட்டு இரவு கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆகிடும். காலையில் 7 மணிக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் அதிகாலை ஒரு 2 மணி பக்கத்தில் கிராஸ் ஆகிடும். பட் அந்த எல் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா ஃபுல்லாக பாதி கிராஸ் ஆகிடும், பாதிக்கு மேலே சேம் தான். மரக்காணம், கல்பாக்கம், செய்யாறு பக்கத்தில் பேஸ் பண்ணி தான் இருக்குது. பட் அதை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இந்த சைடு உள் மாவட்டங்களில் இந்த சமயத்தில் மழை வரப்படும். அப்போ அதிகாலையில் தான் அந்த புயல் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது.
நாளை குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை 10 மணிக்கெல்லாம் அந்த புயல் உள்ள பாண்டிச்சேரிக்கு மேலே கரையை கடந்ததுக்கப்புறம் திருவண்ணாமலை, நெய்வேலி, தஞ்சாவூர், திருச்சியை தொட்டு மயிலாடுதுறையை தொட்டி வந்து பெரிய ஒரு மழை எதிர்பார்க்கலாம். அந்த சைடு மேலே வரைக்குமே எதிர்பார்க்கலாம். ஃபுல்லாக எது வரைக்கும் மழை கொடுக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம ஜூம் பண்ண விசாகப்பட்டினத்துலேருந்து விஜயவாடாவிலேருந்து ஓரளவுக்கான சாரல் மழை வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ நாளை ஒரு 2 மணி சைடில் அப்படியே லைட்டாக புயல் வந்து இந்த பக்கம் கிராஸ் ஆகுது. எங்கே இந்த சென்டர் ப்ரெஷர் வந்து எந்த சைடு கிராஸ் ஆகுனா திருவண்ணாமலை சைடும் தருமபுரி, சேலம் தொட்டு தான் வந்து மேபி கிராஸ் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நாளை மாலை 6 மணி வரைக்குமே கரையை கடந்ததுக்கப்புறம் மேபி வலுவிழந்த காற்றழுத்த பகுதியாக கடப்பதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறாங்க. பட் கரையை கடக்கும்போது 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுன்றாங்க. அதே ஸ்பீடில் அது நகருமா அப்படின்னா நகராது, அப்படியே கொஞ்சம் மெதுவாக தான் நகர்ந்து வருது. நாளை இரவு 10 மணிக்கெலாம் பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப ரேரான ஒரு நிகழ்வு. இந்த சைடு குறிப்பாக நாமக்கல், ஈரோடு, சேலம், தருமபுரி இந்த சைடு வந்து இந்த புயல் கரையை கடப்பது ஒரு 2 வருஷம் பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல மிக கனமழை வந்து கொடுத்துட்ருக்கோம் நாளை இரவு 10 மணிக்கு. அந்த ரெட்டெல்லாம் அதுதான். நாளை அதிகாலை 1 மணி வரைக்கும் கூட பார்த்தோன்னா அப்படியே மெதுவாக கிராஸ் ஆகிட்டு ஈரோடு, அப்படியே ஈரோடுலேருந்து லைட்டாக உதகமண்டலம், ஊட்டி வரைக்குமே மழை. அதுக்கப்புறம் கோயம்புத்தூரை போய் கிட்டத்தட்ட டச் ஆக போகுது. கோயம்புத்தூரை தாண்டி டச் ஆக போகுது பாருங்கள். உதகமண்டலம், கோயம்புத்தூர், அப்படியே இந்த பக்கம் சேலம், ஈரோடு, கொள்ளைகால் வழியாக கிளம்புது. மேலே மைசூர் வரைக்குமே தாக்கம் இருக்கும் திங்கக்கிழமை. இந்த பக்கம் சென்னையெல்லாம் கிளியர் ஆயிரும் அந்த 7ஆம் தேதி. பட் ஆனால் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோட அந்த எல் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் இருக்குது பார்த்தியா, அந்த ஃபுல்லாகவே அதனுடைய தாக்கம் இருக்கும். ப்ளஸ் கோயம்புத்தூர் பக்கத்தில் கிராஸ் ஆக போது உதகமண்டலம், கொள்ளைகால் அது வழியாக கோழிக்கோடு கிட்டத்தட்ட கோழிக்கோடுகளில் மேலே போயிடுச்சு. மங்களூர் சைடாக வந்து கிட்டத்தட்ட இந்த புயல் கிராஸ் ஆக போகுது. மைசூர், மங்களூர் சைடில் வந்து கிராஸ் ஆகுது. அப்போ டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை தான் மங்களூர் பக்கத்தில் இந்த புயல் வந்து கிராஸ் ஆகுது. அதாவது ஓமனை நோக்கி கிளம்ப போகுது. அந்த சமயத்தில் திங்கள் கிழமை மதியத்துக்கு மேலே செவ்வாய்க்கிழமை வரைக்கும் கோயம்புத்தூர், கோழிக்கோடு, கொச்சி இந்த சைடெலாம் மழை வரும். பட் மீதி ரிமைனிங் சைடு வந்து கொஞ்சம் கிளியர் ஆகிடும். இதுக்கப்புறம் இந்த புயல் அப்படியே இங்கேருந்து விடைபெற்று நம்மக்கிட்ட இருந்து டாட்டா காட்டிட்டு போதும், நான் உங்களுக்கு ஓரளவுக்கு மழையை கொடுத்துட்டேன். பெரும்பாலும் இந்த பென்சில் புயல் வந்து ஸ்ரீலங்காவில் தொடங்கி ஸ்ரீலங்காவில் 3 நாளில் 4 நாள் அந்த தாக்கம் இருந்தது. அப்புறம் திருநெல்வேலி, தஞ்சாவூர் இந்த சைடெலாம் வந்து மிக நல்ல மழையை கொடுத்துட்டு போச்சு. இந்த புயல் தான் ரொம்ப பொறுமையாக நின்று சேர் போட்டு உக்காந்து ஓரளவுக்கான மழை பொழிவை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிட்டு போயிருக்குன்னு சொல்ல முடியும். இதுக்கப்புறம் இந்த புயல் எங்கே போகும் அப்படின்னா நேராக அங்கே ஓமனை நோக்கி போகும். நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த மழையோட தீவிர தன்மையை இது வந்து லைட்டாக புரியணும்னா நம்ம க்ளவுடோட கம்பேர் பண்ணலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் அப்படின்னும் போது க்ளவுடோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அந்த மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்றதுல இந்த பச்சை கலர் வரைக்குமே மழை, மீதியெல்லாம் சும்மா அப்படியே மழை மேகமூட்டமாக தான் இருக்கும் அப்படின்றதுல அப்படியே ரொம்ப ஸ்பீடாக வரும். 1ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா அந்த கரையோட, அதாவது தருமபுரி இந்த சைடெலாம் தூறல், மதுராந்தகம் அந்த சைடு காஞ்சிபுரம், திருச்சி வரைக்குமே அதனுடைய தாக்கம் இருக்கும். 2ஆம் தேதியும் அதே தான். அந்த க்ளவுடு, அந்த மெயின் அந்த சென்ட்ரல் க்ளவுடு இருக்குது பார்த்தியா, அதுதான் ஒரு அடர்ந்த க்ளவுடு, அதுதான் அதி கனமழை கொடுக்கும். அது பக்கத்தில் இருக்க சுற்றி இருக்க க்ளவுடெலாம் கனமழை, மீதிலாம் வந்து ரைட்டாக அந்த எல்லோ அலர்ட் அப்படின்னு மாதிரி தான் சொல்லுவாங்க. 2ஆம் தேதி கிராஸ் ஆகுது. ஸோ இந்த ஒரு ரேர் இன்சிடெண்ட்டு நல்ல அளவுக்கான ஒரு மழைப்பொழிவு கொடுத்துருக்குது. தற்பொழுது சென்னை முழுவதும் கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறதாகவும் அங்கே இருக்கக்கூடிய செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் யாரும் வெளியேற வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இன்று அதிகாலையில் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மோஸ்ட்லி யாரும் எங்கேயும் வெளியே வர வேண்டாம், தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம்ன்றவாங்க. இருந்தாலும் மக்கள் செல்ஃபி எடுக்கிறதுக்கு நிறைய அந்த மாதிரி வெளியே வர தான் செய்வாங்க. இது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஃபைனலாக நம்ம அடுத்த ஒரு நிகழ்வு 9ஆம் தேதி பக்கத்தில் என்னென்னா புதுச்சேரி, தஞ்சாவூர், திருநெல்வேலி பக்கத்தில் 8க்கு மேலே ஒரு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி அடுத்த ஒரு புயல் வர மாதிரி இருந்ததுங்க. இந்த புயல் முடிந்த உடனே 4ஆம் தேதி பக்கத்தில் இதுவே ரொம்ப டிலே ஆனதுனால அது என்னாச்சு அப்படின்னா கீழே கடந்து போயிடுச்சு, இந்த கோட்டை பக்கத்தில் கடந்து போயிடுச்சு. அதுவுமே சான்சஸ் இருந்தது. பார்க்கலாம். 9ஆம் தேதி கூட இங்கே ஒரு புயல் வந்தாலும் அது இலங்கையை ஒட்டி மதுரை இந்த சைடு தஞ்சாவூர் நோக்கி தான் இருக்கும். 9ஆம் தேதிக்கு மேலே நம்மளுக்கு ஓரளவுக்கு உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இப்போ பெரும்பாலான மழை பார்த்தோம் அப்படின்னா இங்கே பிலிப்பைன்ஸும் சரி, பிலிப்பைன்ஸை சுற்றி மலேசியா போன்ற நாடுகள்லாம் வந்து மிக அதிகமான மழைப்பொழிவை வந்து கொடுத்துருக்கு. இந்த பிலிப்பைன்ஸ்லேருந்து வரக்கூடிய இந்த தரைக்காற்றுன்னு சொல்லுவாங்க. இந்த தரைக்காற்று தான் இங்கே வந்து சிங்கப்பூருக்கு மேலே இரண்டாக பிரியுது. ஒன்று கீழ் நோக்கி போகுது, இன்னொன்று மேல் நோக்கி நமக்கு மழைப்பொழிவாக பாதி வந்து கொடுக்குறது. ஸோ இதுக்கப்புறம் இங்கே ஏதாவது ஸ்ட்ராங்காக சிங்கப்பூர் பக்கத்துலேயோ இல்லை மேலே இருக்கக்கூடிய பக்கத்துலேயோ கொஞ்சம் கிராஸாக ஏதாவது வந்ததுனா தான் அதற்கான சான்சஸ் நம்மளுக்கு இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இது இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. நார்மலாகவே இந்த விண்டி ஆப் வந்து நம்ம ஒரு 70% எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், 100% இதை நம்ப வேண்டாம். ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ரெடிக்ட் பண்ணலாம். இதை பேஸ் பண்ணி தான் மேக்ஸிமம் எல்லாருமே எல்லா டிவி சேனலுமே சொல்கிறாங்க. அந்த ஃப்யூச்சர் ப்ரெடிக்ஷனாகவும் வந்து நிறைய சேனல்ஸ்லாம் வந்து இதை வச்சு தான் சொல்கிறாங்க. நானும் அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு நான் கிட்டத்தட்ட வந்து சொல்லியிருந்தேன் நான். ஸோ ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களை வச்சு நான் அப்சர்வ் பண்ணி சொல்லியிருக்கேன். நாளை ஏதாவது மாறுதல் இருந்தது அப்படின்னா உங்ககிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.